ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் டெல்டா விவசாயி டூ ஒன் ஜீரோ ஃபைவ். நேர்களே வணக்கம். நமக்கு இப்போ என்னென்னா, மாட்டுக்கு வந்து கொட்டாய் போடுறதுக்காக, மாட்டுக்கு கறவை மாட்டுக்கு வந்து கொட்டாய் போடுவதற்காக இடம் சூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ஆல்ரெடி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு கொட்டாய்க்கான கோழி பண்ணைக்கு வந்து மரம் எல்லாம் வாங்கியிருந்தது. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம செய்வோம் அப்படின்னுட்டு ரெடி பண்ணியாச்சு. கீழே வந்து எல்லா பேரும் சொல்லுவாங்க, கல்லுக்கால் போட்டு தான் பண்ணணும், இல்லைன்னா வந்து இரும்பு பைப்பு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து இருக்கிற பொருளை வச்சு ஆள் கூலியை மட்டும் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சவுக்கு மரம் தான் வாங்கினது. நல்ல உருப்படியான மரம், எல்லாம் எட்டு வருஷம் விளைஞ்ச மரம். அதனால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம பில்லராக போட்டுக்கலாம், கிட்ட கிட்ட போட்டுக்குவோம் அப்படின்ட்டு ஏழு அடிக்கு ஒரு க மரம், அதை மூணு அடி ஆழத்துக்கு பறித்து காங்கிரீட்டு போட்டாச்சு. மேற்கொண்டு மேலே இருக்கிற ஒரு நாலு அடி ஹைட்டுக்கு வந்து காங்கிரீட்டு பில்லர் மாதிரியே காங்கிரீட்டு போட்டுறோம் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் எக்ஸ்ட்ரா சே சேஃபாக இருக்கும், மரம் கெட்டு போகாது அப்படின்ட்டு அதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி ரெடி பண்ணிவிட்டு மேலே மரம் வந்து எல்லாம் மரம் கீற்று எல்லாம் நம்மள்கிட்ட இருந்துச்சு. நான் கயிறும் ஆள் வேலை பார்க்குற லேபருக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த கொட்டாயை ரெடி பண்ணேன். இப்போ எனக்கு செலவாயிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வெறும் பதினாலாயிரம் ரூபா தான் ப செலவாயிருக்கு. ஆல்ரெடி நான் கோழி பண்ணைக்கு இந்த மரம் நான் வந்து எடுத்திருந்தேன். அந்த கோழி பண்ணை இன்னொன்று போடலாம் அப்படின்ட்டு ஐடியாலாம் இருந்துச்சு. பட் ஆனால் நான் அதை வந்து சூஸ் பண்ணல. ஸோ ஒரே பண்ணை மட்டும் போதும், ஏன் ஒரு கொஞ்சம் இன்டிகிரேட்டட் ப ஃபார்மாக கொண்டு போவோம் அப்படின்ட்டு, மாடு, கோழி, ஆடு அந்த மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வர்ற மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு மாதிரி அதை செலக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்போ வந்து ஒரு மூணு மாடு வாங்கலான்னு இருக்கேன். பால் மாடு, தம்பிக்கு ஒரு ரெண்டு மாடு வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். மொத்தம் அஞ்சு மாடு வச்சு நம்ம இதுலேருந்து பால் கறந்து நம்ம சேல் பண்ணி இதில் வர்ற வருமானம் நமக்கு அஃபோர்டபுளாக இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்துக்கலாம். அதை வச்சு நம்ம வந்து வருமானம் பார்த்துக்குவோம், செலவு பண்ணுவோம், வீட்டுக்கு நமக்கு சேர்த்துக்குவோம் அப்படின்ட்டு ஒரு கணக்கு பண்ணி தான் இதை பண்ணியிருக்கேன். இப்போ என்னென்னா, ஒரு நாலு நாள் வேலை தான் ஆச்சு. நாலு நாள் தான் குழி போட்டோம். அப்புறம் கால் ஊனியாச்சு, கால் ஊனி காங்கிரீட்டு போட்டாச்சு. மேலே வந்து கா காங்கிரீட்டு போடணும். இது ஃபஸ்ட்டு கீத்தெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட்டு போடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். கீழேயும் தளம் போடணும். ஓகே நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.